ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இது எங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் சந்தை. இந்த சந்தைக்கு நான் வாரம் கண்ட ரெகுலராக திங்கக்கிழமை இந்த சந்தை ரெகுலராக கூடும். இந்த சந்தை பெரிய சந்தை. இந்த சந்தையில் தக்காளியிலேருந்து காய்கறி, கேரட்டு, பீட்ரூட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய், அவரைக்காய், பீக்கங்காய், சொரக்காய், எல்லா காயுமே வந்துட்டு இங்கே வந்துட்டு ஹோல்சேல் ரேட்டில் கொடுப்பாங்க. இந்த சந்தை பெரிய சந்தை. இந்த சந்தைக்கு ரெகுலராக நான் வருவேன். இந்த சந்தைக்கு யார் யார் வந்திருக்கீங்களோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ கூட்டம். இன்னும் காலங்காத்தால வீடியோ எடுத்திருந்தோம்னா இன்னும் பயங்கரமாக இருக்கும். சரி, அதனால் இப்போ எடுத்து போடலாமான்னு எடுத்து போடுறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு எதுவும் பேச தெரியல சரியா. யார் யாரோ அந்த மாதிரியே வீடியோ எடுத்து போடுறாங்க, நல்லா வியூஸ் போகுது. என்ன மாதிரி ஒரு ஆளுங்களுக்கும் அப்படி நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம விவசாய வேலையும் பார்த்துக்கிறோம், வேலைக்கும் சந்தைக்கும் வந்துடுறோம். வியாபாரம் பார்த்துட்டு இருந்தால் கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு. அதனால் மறுபடியும் கூடிய விரைவில் நான் வந்துட்டு வியாபாரம் பண்ணணும். சந்தை பார்த்துக்கோங்க, எவ்வளோ பெரிய சந்தை, இன்னும் பெருசாக இருக்கும். ஜூம் பண்ணி எடுக்கலாம். அங்கே பாருங்கள். அதான்.